Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு சென்ட் இடம் பார்க்க போகிறோம். வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கம் பாதை உள்ள இடம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம். பக்கத்தில் போஸ்ட் எல்லாமே இருக்குது. மூணு சென்ட்டு, உங்கள் ஒரு சென்டோட ரேட்டு வந்து ஏழு லட்ச ரூபா. நம்ம என் ஜி ஓ காலனி மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. மூணு சென்ட் இடம், ஒரு சென்டோட ரேட்டு வந்து ஏழு லட்ச ரூபா. வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் உங்களுக்கு வீடு போட்டுக்கலாம். உங்களுக்கு இருபது அடி பாதை எல்லா வசதியும் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. பக்கத்தில் கரண்ட்டு போஸ்ட் வசதி இருக்குது. பக்கத்தில் வீடுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஆனால் போஸ்ட்டு வசதி இருக்குது. பக்கத்தில் வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடுகள், அந்த மீட்ரு போர்டு எல்லாமே பக்கத்து பிளாட்டில் இருக்குது. நல்ல வீடுகள் வரும். உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பார்த்து லொக்கேஷன் எல்லாம் பார்த்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கலாம். இது வந்து பக்கத்துலலாம் ரேட்டு பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஏழு லட்சம் தான். பக்கத்தில் இப்போ வீடுகள் இல்லாதனால நமக்கு ஏழு லட்சத்துக்கு கிடைக்கும். வீடுகள் வந்து அப்படின்னா நமக்கு ரேட்டு கூடும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம எடுத்திருக்கோம், பாதையும் எடுத்திருக்கோம். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாகர்கோயில் என் ஜி ஓ காலனி பக்கம் மூணு சென்ட் இடம், ஒரு சென்ட் ஏழு லட்சம் ரூபா. Thanks for வாட்சிங்.